இதை செய்தால் டோனிக்கு கோபம் வரும். தனக்கு கேப்டன்ஷிப் கிடைக்காதது பற்றி ஷாக் தகவலை வெளியிட்ட அஸ்வின். தோனியும் இப்படிப்பட்டவர் தானா? ரவிச்சந்திரன் அஸ்வினின் அடையாளம் முதன் முதலாக IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்து ஆரம்பித்தது. அங்கு அஸ்வினை அடையாளம் கண்ட தோனி அதற்கு பிறகு இவரை முக்கிய சுழற்பந்து வீச்சாளராக பயன்படுத்த ஆரம்பித்தார். இதன் மூலமாக தனது திறமையை வெளிப்படுத்திய அஸ்வின் இந்திய அணியிலும் அவருக்கு முக்கிய வீரராக மாறும் வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிறகு ஒரு நாள் மற்றும் T20 என இந்திய அணிக்காக சிறப்பாக செயல்பட்டார். அதற்கு பிறகு நிரந்தர டெஸ்ட் வீரராக மாறிய ravichandranashwin 100 test போட்டிகளில் விளையாடி சாதனை படைத்தது மட்டுமல்லாமல் 500 டெஸ்ட் விக்கெட்டுகள் வீழ்த்தி மெகா சாதனை படைத்தார். இந்த நிலையில் Cricket ரசிகர்கள் யாருமே எதிர்பாராத விதமாக திடீரென ஓய்வை அறிவித்து Cricket ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தார் அஸ்வின் ரவிச்சந்திரன். இதனைத் தொடர்ந்து சச்சினுக்கு நிகரான அஸ்வினை இப்படி மரியாதையின்றி அனுப்பியிருக்க கூடாது என்று ஜாம்பவான் கபில் தேவ் தெரிவித்திருந்தார். அதே போல தகுதி இருந்தும் அஸ்வினுக்கு ஒரு முறை கூட கேப்டன்ஷிப் செய்யும் வாய்ப்பை இந்திய அணி கொடுக்காமல் அவமானப்படுத்தியதாக சுனில் கவாஸ்கர் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் கேப்டன்ஷிப் குறித்து பேசிய ரவிச்சந்திரன், உள்ளூர் கிரிக்கெட்டில் எனக்கு கேப்டன்ஷிப் கிடைத்தது. என்னுடைய அணிக்காக சில தொடர்களையும் நான் வென்றுள்ளேன். எனவே கேப்டன்ஷிப் திறமை எனக்குள் இருப்பதாகவே நம்புகிறேன். இருப்பினும் எனது நாட்டை வழிநடத்தும் வாய்ப்பு எனக்கு கிடைக்காததற்காக நான் வருத்தப்படவில்லை. ஏனெனில் அது என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என தெரிவித்த அஸ்வின், மேலும் கேப்டன்ஷிப் செய்யும் போது 15 முதல் 20 பேர் எனது வழியில் வர வேண்டும் என்பதை உணர்ந்தேன். தலைமை பண்பு என்ற பட்டம் இருந்தால்தான் நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று அர்த்தமில்லை. ஏனெனில் மற்றவர்களின் வெற்றியில் பங்காற்றும் அளவிற்கு எனக்குள் நல்ல தலைமை பண்பு இருக்கிறது. எனவே கேப்டன்ஷிப் கிடைக்காதது பற்றி எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அதே சமயம் கிடைத்திருந்தால் அதை மகிழ்ச்சியுடன் செய்திருப்பேன் என்று நானும் நினைத்திருக்கிறேன் என கேப்டன்ஷிப் குறித்து பேசிய அஸ்வின் தொடர்ந்து தோனி குறித்து சில தகவலை பகிர்ந்து கொண்டார். அதில் அடிப்படை விஷயங்களை தோனி சரியாக செய்து வருவதாகவும் மற்ற கேப்டன்கள் யாரும் இதை செய்வதில்லை என தெரிவித்த அஸ்வின், என் மனதில் தோன்றுவது தோனி அடிப்படை விஷயங்களை சரியாக செய்கிறார் என்று நினைக்கிறேன். பெரும்பாலான கேப்டன்கள் அடிப்படை விஷயங்களை சரியாக செய்வதில்லை. இதனால்தான் அவர்களுக்கு Cricket கடினமான விஷயமாக மாறுகிறது. உதாரணமாக தோனி ஒரு பந்து வீச்சாளரிடம் பந்தை கொடுக்கும் போது ஃபீல்டுக்கு தகுந்தவாறு பந்து வீசுமாறு கூறுவார் என தெரிவித்த அஸ்வின், மேலும் ஒரு புது பேட்ஸ்மேன் உள்ளே வரும்போது அவருக்கு அடிக்கக்கூடிய வகையில் பந்து வீசினால் அதற்கு பிறகு அவர் உங்களை ஓவர் வீச அனுமதிக்க மாட்டார். நான் ஒரு ஓவரில் 2 அல்லது 3 பவுண்டரிகள் கொடுத்தால் அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஒரு புதிய பேட்ஸ்மேனுக்கு கட் அல்லது டிரைவ் அடிக்கக்கூடிய வகையில் பந்து வீசினால் அது தோனிக்கு கோபத்தை வரவழைக்கும். அதற்கு பிறகு என்னை பந்து வீச அனுமதிக்க மாட்டார் என அஸ்வின் தெரிவித்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.